எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். எதை நோக்கி நம் பயணம்? நிச்சயமாக இறைவனை நோக்கியே நம் பயணம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும். அந்த நிம்மதிதான் இந்த உலகத்தில் நாம் பெற்ற பெறப்போகும் வெற்றி. இந்த நிம்மதியை நாம் பெற வேண்டுமென்றால் நாம் நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டுமென்றால் நம் குடும்பம், நம்மை சார்ந்தவர்கள், நம் வம்சாவளிகள் அனைவரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டுமென்றால் முதலில் நாம் நம் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம் எண்ணங்கள் தெளிவாகும் போது, எண்ணம் என்கிற நியத் நாட்டம் தெரியா சரியாகும் போது நம்மளது நமது மூச்சு ஓட்டம் சரியாக பயணிக்கும். மூச்சு ஓட்டம் சரியாக பயணிக்கும் போது நம் பார்வை, நோட்டம் என்கிற பார்வை அனைத்து மனிதர்கள் மீதும் நல் எண்ணமாகவே, நல் ஓட்டமாகவும் நோட்டமாகவுமே இருக்கும். இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களையும் எப்பொழுது நாம் சக ஆன்மாவாக பார்க்கிறோமோ அப்பொழுது நாம் நிம்மதியை நோக்கி, இறைவனை நோக்கி பயணம் செய்கிறோம். நமது எண்ணம் என்கிற நாட்டம் சரியாக பயணிக்கும் போது மூச்சு என்கிற ஓட்டம் சரியான முறையில் இயங்கும். இதனால் நம் உயிர் சக்தி பெறும். நம் நோட்டம் என்கிற பார்வை அனைவரையும் சமமாக பார்க்கும். நாம் அனைவரும் இறைவனின் பிள்ளைகள். நம் நோட்டம் சரியாகும் போது நமது நம் ஆட்டம் என்கிற செயல் சரியாக நல்லதாகவே நடக்கும். ஸோ இதை அனைத்தும் நம் எண்ணங்களின் அடிப்படையிலே நடக்கின்றன. எது செய்தால் இதன் முதல் படியை நான் தொட முடியும்? காலை சூரியன் உதிப்பதற்கு முன்னால் நாம் இறைவனை வணங்கிக் கொள்வது. நிச்சயமாக இந்த உலகத்தை, இந்த படைப்புகளை படைத்த படைப்பாளன் என்பவன் ஒருவன் இருக்கிறான்.
என்னை பெற்ற தாய் இருக்கிறாள், அவர் படைப்பாளி, என்னை பெற்றவள். இந்த இயற்கையும் பிரபஞ்சத்தையும் படைத்த ஒரு சக்தி, ஒரு ஒளி, ஒரு இறைவன் இருக்கிறான். அவனை நீங்கள் மனப்பூர்வமாக நம்பி காலை சூரியன் உதிர்க்கிறதுக்கு முன்னால் அவனை நீங்கள் வணங்கிவிட்டால் அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக ஆரம்பிக்கும். சக மனிதனை குறை சொல்வதை விட்டுவிட்டு என்னிடம் என்ன குறை இருக்கிறது என்பதை ஒரு மனிதன் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டான் என்றால் அவன் நிம்மதியை நோக்கி பயணிக்கிறான். வறுமை வருமுன் இறைவனை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். வறுமை அதிகமாக வறுமை நம்மில் வந்துவிட்டால் எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி நாம் பயணிக்க முடியாது. ஏனென்றால் நம் வறுமை இறைவனை தேட சொல்லாது. செல்வந்தம் செல்வந்தம் செல்வம் வருமுன் இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள். செல்வம் அதிகமாக நம்மில் சேர்ந்து விட்டாலும் நம்மிடம் நம்மிடம் தலைக்கணம் ஆணவம் வந்து விடுகிறது. அது இறைவன் பக்கம் இறைவனை வணங்க நம்மதை விடுவதில்லை. நாம் பிஸியாக இருக்கிறோம் என்ற பொய்யான ஒரு மாயை ஏற்படுத்தி இறைவனை விட்டு நம்மை பிரித்து விடுகிறது இந்த செல்வம். நோய் வருமுன் இறைவனை வணங்கி கொள்ளுங்கள். நோய் வருமுன் இறைவனை வணங்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் நோய் வந்துவிட்டது என்றால் மனிதன் இறைவனை வணங்க பல காரணங்கள் சொல்லிக் கொண்டிருப்பான். ஆரோக்கியமாக இருக்கும்போது இறைவனை வணங்கி இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களையும் சக மனிதர்களாக பார்த்து அவளிடம் அன்பு செலுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நிம்மதி உங்களை தேடி வரும். மரணம் வருமுன் இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள். எவன் ஒருவன் சக மனிதனை மதம், ஜாதி, உடை, முகம் இதை பார்க்காமல் சக மனிதனை மனிதனாக பார்க்கிறானோ அவன் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான். நிச்சயமாக அவன் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். பிறரை குறித்து புறம் பேசுவதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். பிறரை குற்றம் சொல்லாதீர்கள். புறம் பேசுவது விபச்சாரத்தை விட மிக மோசமான பாவமாகும். அவரிடம் அது இருந்திருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து தவிர்ந்து விடுங்கள்.
அவதூறு தர அவதூறு பரப்புவதிலிருந்தும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். பிறரிடம் காணாத குறைகளை தேடி அவர்களிடம் அவதூறு செலுத்துவதிலிருந்தும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இறைவன் உங்களை நேசிப்பான். நீங்கள் உள்ளத்தில் நினைப்பதை இறைவன் நடத்தி வைப்பான். முயற்சி செய்தால் முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வார்கள். நீங்கள் உண்மையாக உங்கள் எண்ணங்களை நல்ல எண்ணங்களை வைத்து பிறரிடம் அன்பாக இருந்து எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் முயற்சி இல்லாம இல்லாமலே இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். நான் அதை என் வாழ்வில் அனுபவித்துள்ளேன். எண்ணங்களே அனைத்து செயலுக்கும் அடிப்படை. நீங்கள் இறைவனை வணங்குவது, ஐந்து வேளை வணங்கிவிட்டேன், கோயில் குளம் ஏறிவிட்டேன், முட்டி போட்டு ப்ரேயர் செய்து விட்டேன், ஆனால் என் எண்ணம் மாறவில்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் இறைவன் பக்கம் நெருங்க முடியாது. காலை நிச்சயமாக தினமும் காலை இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் நிம்மதியை நோக்கி பயணிக்க தொடங்குவீர்கள். நிச்சயமாக வேறொரு வீடியோவில் நான் அடுத்து உங்களிடம் பல விஷயங்களை பேச உள்ளேன். நன்றி.